தமிழனின் வாழ்வியல். உணவு உண்ணும் தானியங்களில் நவ தானியங்கள் என்று ஒன்பது தானியங்களை நிர்மாணித்தான். தானியங்களுக்கு அதிபதியாக நவ கிரகங்கள் என்று ஒன்பது கிரகங்களையும் அமைத்தான். நவ தானியங்கள் ஒன்பது என நிர்மாணித்த தமிழன் திசைகளை எட்டாக பிரித்தான். கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, வடகிழக்கு, வடமேற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு. திசையை எட்டாக பிரித்த தமிழன் இசையை ஏழாக கொடுத்தான். ச ரி க ம ப த நி. இசையை ஏழாக கொடுத்த தமிழன் சுவையை ஆறாக பிரித்தான். இனிப்பு, கசப்பு, கார்ப்பு, புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு. சுவையை ஆறாக பிரித்த தமிழன் நிலத்தை ஐந்தாக பிரித்தான். குறிஞ்சி, முல்லை, நெய்தல், மருதம், பாலை. நிலத்தை ஐந்தாக பிரித்த தமிழன் காற்றை நான்காக பிரித்தான். தென்றல், வாடை, கோடை, கொண்டல். கிழக்கிலிருந்து வீசும் காற்று கொண்டல், தெற்கிலிருந்து வீசும் காற்று தென்றல், மேற்கிலிருந்து வீசும் காற்று கோடை, வடக்கிலிருந்து வீசும் காற்று வாடை. காற்றை நான்காக பிரித்த தமிழன் மொழியை மூன்றாக பிரித்தான். இயல், இசை, நாடகம். இம்மூன்றும் தமிழுக்கு இணையான கூறுகள் என்பதை முத்தமிழ் என்ற கருத்து கோட்பாடு வெளிப்படுத்தி நிற்கின்றது. மொழியை மூன்றாக பிரித்த தமிழன் வாழ்க்கையை இரண்டாக வகுத்தான். அகம், புறம். கணவன் மனைவி வாழும் வாழ்க்கை அகவாழ்க்கை, வெளியில் இருக்கும் வியாபாரம் மற்றும் சுய ஒழுக்கம் எல்லாம் புற வாழ்க்கை. வாழ்க்கையை இரண்டாக வகுத்த தமிழன் ஒழுக்கத்தை மட்டும் ஒன்றாக வைத்தான். ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்தான், அதை உயிரினும் மேலாக வைத்தான். இதைத்தான் திருவள்ளுவர் இரண்டு அடியில் அழகாக சொன்னார். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். இத்தகைய தமிழன் வகுத்த வாழ்வியலில் நாம் கொண்டாடுவது தமிழர் திருநாள் என்று அழைக்கப்படுகின்ற தைப்பொங்கல். மங்களம் பொங்கட்டும், மகிழ்ச்சி வெள்ளம் பெருகட்டும். மங்களம் பொங்கட்டும், மகிழ்ச்சி வெள்ளம் பெருகட்டும். எண்ணியது ஈடேற தமிழர் திருநாள் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.